Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் முப்பத்தி இரண்டு. அதன் பின்னான நாட்களில் இருவருமே இடையில் நிகழ்ந்த எதையும் இழுத்து பிடித்து கொண்டு இருக்காமல் இயல்பாக அந்தந்த நிமிடங்களை ரசிக்க துவங்கி இருந்தனர். இரவு நேர மொட்டை மாடி ஸ்வீட் நத்திங் பேச்சுக்களும் சூடான டீயும் மீண்டும் அவர்களுக்கான அழகிய நேரங்களை மேலும் அழகாக்கிக் கொண்டிருந்தது. முன்பு மனம் முழுதும் காதலையும் ஆசையையும் சுமந்திருந்த போதும் ஒரு எல்லைக்குள் நின்று பழக வேண்டி எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் கைகளை மனதளவில் இறுக கட்டிக்கொண்டு அப்போது அவளின் அருகாமையில் தவிப்போடு அமர்ந்திருந்தவனுக்கு இப்போது அப்படி எந்த தடையும் இல்லாமல் போக அந்த ஏகாந்த வேலையை மேலும் இனிமையாக்குவது போல் ஆராவை தன் கை வளைவில் வைத்திருந்தான் ஆனந்த். அவளுக்குமே அவனுள் அடங்க எந்த மறுப்பும் இல்லாது போக பனி விழும் இரவில் பின்னால் இருந்து ஆனந்த் அணைத்தவாறு அமர்ந்து ஒரு கையில் சூடான டீயும் மற்றொரு கை அவளின் இடையை சுற்றி வளைத்து பிடித்தும் இருக்க இந்த நெருக்கமும் தனிமையும் இருவருள்ளுமே ஒரு பெரும் நிறைவை தந்திருந்தது. இதையெல்லாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த ரேகாவுக்குத்தான் உடம்பெல்லாம் பற்றி கொண்டு எரிவது போல் இருந்தது. அன்று இருவரும் சண்டையிட்டு கொண்ட அழகை கண்டிருந்தவள் இனி இவர்களை பிரிப்பது மிக எளிது என்று எண்ணி இருக்க மறுநாள் காலையே மிக இயல்பாக அவர்கள் பேசிக்கொண்டு இருந்ததை நம்ப முடியாமல் பார்த்தாள் ரேகா. குணாவோடு அவளுக்கு பெரிதாக எந்த பிரச்சனையும் வந்தது இல்லை. ஆனாலும் அதை அப்படியே விட்டு மறுநாளே எதுவும் நடவாதது போல் ரேகா பேசவே மாட்டாள். குறைந்தது ஒரு வாரமாவது முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அலைவாள். போதையில் அவளிடம் வம்பிழுத்து இருந்தவனும் ரேகாவை சமாதானம் செய்யவென அவளின் பின்னாலேயே சுற்றுவான். அதில் அவளுக்கு ஒரு பெருமை வேறு. அவளே அப்படியென்றால் ஆராவின் குணத்திற்கு இவர்களுக்குள் நடந்த பிரச்சனை முடிவுக்கே வராது என்றெல்லாம் எண்ணி அதை மேலும் என்ன செய்து இவர்களை பிரிக்கலாம் என அவள் கற்பனையை வளர்த்து கொண்டிருக்க, அவர்களோ நேற்று அப்படி ஒரு சம்பவமே நடவாதது போல் அதிலும் திருமணமான புதிதில் இருந்த நெருக்கத்தோடு பேசிக்கொண்டிருந்தனர். இதை பற்றி என்னும் அவள் கல்பனாவிடம் சொல்லவில்லை. அவளுக்கு தெரிந்தால் அதற்கும் தன்மீதே பாய்வாள் என்று பயந்து அமைதியாக இருந்தவள் இவர்களுக்கு இடையில் மீண்டும் பற்ற வைக்க ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமா என எதிர்பார்த்து காத்திருந்தாள் ரேகா. ஆனால் அவளின் எதிர்பார்ப்பை முற்றிலும் பொய்யாக்கிவிட்டு தினம் தினம் அவர்களின் நெருக்கம் கூடிக்கொண்டே செல்வதை அவர்கள் அறியாமலே கவனித்துக் கொண்டு இருந்தாள் ரேகா. இதோ இப்போதும் அவனின் அணைப்பில் வைத்தபடி ஆராவின் காதருகே குனிந்து ஆனந்த் எதுவோ பேசிக் கொண்டிருக்க அதை கேட்டு ஆராவின் முகம் அந்த இருளிலும் சிவப்பது ரேகாவுக்கு இவ்வளவு தூரத்தில் இருந்தும் நன்றாக தெரிந்தது. அங்கு நின்று இதையெல்லாம் அதற்கு மேலும் காண முடியாத எரிச்சலோடு ரேகா வாய்க்குள்ளேயே எதையோ முணுமுணுத்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்தாள். இப்படி நமக்கே நமக்கான டைம் எப்பவும் கிடைக்குமா தனு? இத சமீபமா ரொம்ப மிஸ் பண்ணுனேன் என்றான் உணர்ந்த குரலில் ஆனந்த். ஏன் கிடைக்காது? கண்டிப்பா கிடைக்கும். இடையில கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் சம்பந்தமா பிஸி ஆயிட்டேன். ஆனா நானுமே இந்த நிமிஷங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் என்றவள் அவனின் அணைப்பில் இன்னும் புதைந்து கொண்டாள். அவளின் இந்த இணக்கம் அவனையும் நெகிழ செய்ய, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சதா என இன்னும் நெருக்கமாக அவளை பின்னிருந்து அணைத்து கொண்டவனின் குரல் குழைந்து ஒலித்தது. ம், ப்ராஜெக்ட் ஒர்க் எல்லாம் ஓவர், இனி எக்ஸாம் மட்டும்தான் இருக்கு என்றாள் ஆரா. அதுக்கப்புறம் நமக்கே நமக்கான டைம் தான் இல்லையா என்றவன் அதற்கு மேல் அங்கு இருக்க விரும்பாமல் அவளை தூக்கி கொண்டு அறைக்குள் நுழைந்தவாறே கேட்க, ஆமா, எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் நான் ஃப்ரீயோ ஃப்ரீ தான் என்றிருந்தாள் ஆரா. தன்னை மறந்து அவளுள் மூழ்க துவங்கி இருந்தவன் ஆராவின் இந்த பதிலில் திடுக்கிட்டு நிமிர்ந்து அவளை பார்க்க, அவளோ அவனின் திடுக்கிடலை கவனிக்கும் நிலையிலேயே இல்லை.
இதில் என்ன அப்பாயின்மெண்ட் என்றான் புரிந்தும் புரியாத திகைப்போடு ஆனந்த். இது என்ன கேள்வி, வேலைக்கு ஜாயின் பண்ணத்தான் கேம்பஸ்ல நான் செலக்ட் ஆகிட்டேன், எக்ஸாம் முடிஞ்ச பிறகு மெயில் வரும்னு சொன்னாங்க என்றாள் ஆரா. இப்போது நன்றாகவே எழுந்து அமர்ந்திருந்த ஆனந்த், என்ன செலக்ட் ஆன என்று கேள்வியாக நிறுத்த அவன் கல்லூரியில் நடக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ பற்றியும் அதில் செலக்ட் ஆவது எவ்வளவு முக்கியம் என்பது பற்றியும் விளக்கி அதில் ஆரா முதல் ஐந்து இடங்களுக்குள் தேர்வானதை பற்றியும் முகம் பூரிக்க சொல்லிக் கொண்டிருக்க அதை கேட்க கேட்க ஆனந்தின் முகம் இறுகிக் கொண்டே சென்றது. இதெல்லாம் எப்போ நடந்தது என்றான் அதே போன்ற இறுகி போன குரலில் ஆனந்த். ஆரா இருந்த மனநிலையில் திடீரென்று அவனின் இந்த விலகலோ முக மாற்றமோ குரல் மாற்றமோ கொஞ்சமும் அவள் மனதில் பதியவில்லை என்பதால், உம் அது லாஸ்ட் மந்த் நடந்தது என்றாள் சாதாரண குரலிலேயே ஆரா. இதில் உண்டான கோபத்தை விரல்களை இறுக்கி கட்டுப்படுத்தியவன், ஏன் இதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை என்றான் அழுத்தமான குரலில் ஆனந்த். அப்போ நமக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, அதுல மிஸ் ஆயிடுச்சு என்று இயல்பாக ஆரா சொல்ல, அதுக்காக இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்ன கேட்க மாட்டியா என்றான் ஆனந்த். இப்போது கொஞ்சம் காட்டமாகவே. அப்போதே அவனிடம் தோன்றியிருந்த வித்தியாசத்தை உணர்ந்தவள், இதில் கேட்க என்ன இருக்கு விஸ்வா என்றாள் புரியாத குழப்பத்தோடு நெற்றியை சுருக்கியவாறே. என்ன இருக்கா? நீ வேலைக்கு போகணும்னு முடிவு எடுத்திருக்க, அதை பத்தி என்கிட்ட கேட்கணும்னோ சொல்லணும்னோ உனக்கு தோணவே இல்லை, அதை கேட்டா என்ன இருக்குன்னு வேற கேக்குற என்றான் ஆனந்த். Are you kidding? படிக்கிறது எதுக்கு, வேலைக்கு போகத்தானே என அப்போதும் அவன் பேசிக் கொண்டிருப்பதன் சாரம்சம் புரியாமல் பேசினாள் ஆரா. தனு, நீ படிக்கணும்னு மட்டும்தான் என்கிட்ட சொன்ன, வேலைக்கு போக நினைக்கிறத பத்தி இதுவரை என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி சொல்லியிருந்தா நான் வேற முடிவை எடுத்திருப்பேன் என்றான் ஆனந்த். அதில் நெற்றியை சுருக்கியவள், வேற முடிவா, என்னது அது என்றாள் குழப்பமான குரலில். அதில் தன் கோபத்தை தணிக்கும் வகையில் ஆழ்ந்த மூச்செடுத்து தன்னை சமன்படுத்திக் கொள்ள முயன்றவன், தனு இங்க பாரு, நீ படிக்கணும்னு ஆசைப்பட்ட, படிச்சாச்சு, இன்னும் படிக்கணும்னாலும் படி, ஆனா இந்த வேலைக்கு போறதெல்லாம் வேண்டாம் என்றான் திட்டவட்டமான குரலில் ஆனந்த். அதற்கு நொடியும் தாமதிக்காமல், விளையாடாதீங்க விஸ்வா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சது எதுக்கு, வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருக்கவா? இது என் எத்தனை வருஷ கனவுன்னு தெரியுமா? சின்ன வயசுல இருந்து இதுக்காக நான் போட்ட உழைப்பு ரொம்ப அதிகம். அந்த உழைப்புக்கான பலன் கை வந்து சேரும்போது இவ்வளவு ஈஸியா இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றீங்க என்றாள் ஆராவும் அவ்வளவு நேரம் இருந்த இலகுத்தன்மையெல்லாம் காணாமல் போயிருக்க.
தனு, அப்போ நீ அப்படி நினைச்ச, அது வேற சூழ்நிலை. ஆனா இப்போ நமக்கு அதற்கான எந்த அவசியமும் இல்லையே. இப்போ எதுக்கு நீ வேலைக்கு போகணும் என அவள் குரல் உயரவும் சற்றே தணிந்து ஆராவுக்கு புரிய வைக்க முயன்றான் ஆனந்த். என்ன சூழ்நிலை? இப்போ மட்டும் அதுல என்ன மாற்றம் வந்துடுச்சு? இங்க பாருங்க விஸ்வா, உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் என்பதாலேயே உங்க பணம் எல்லாம் என்னோடது ஆகிடாது. நான் சம்பாதிக்கிறது தான் என்னோடது என்றாள் ஆரா. நீயும் நானும் வேறையா தனு என்று அவளின் இந்த பதில் துளியும் பிடிக்காமல் கேட்டிருந்தான் ஆனந்த். ஆமா விஸ்வா, உங்க பசிக்கு நான் சாப்பிட முடியுமா? இல்லை என் காய்ச்சலுக்கு நீங்க மருந்து தான் குடிக்க முடியுமா? நாம கணவன் மனைவிங்கிறது எல்லாம் நமக்குள்ள இருக்க அந்யோன்யம். ஆனா என் உழைப்பில் என் கையில எனக்குன்னு வர்ற வருமானம் தான் நிஜமாவே என்னோடதா இருக்கும் விஸ்வா என்றாள் ஆரா. இதில் சில நொடிகள் பதிலின்றி அவளை பார்த்தவன், சரி நீ அப்படி யோசிச்சா நீ வேணும்னா என் கூட நம்ம கடைக்கு வா, அங்க வேலை செய், நீ சொன்னது போல உனக்கு வருமானமும் கிடைக்கும், நாம ஒன்னாவும் இருக்கலாம் என்றான் ஆனந்த். நான் அங்க வந்து என்ன வேலை செய்ய முடியும் விஸ்வா என்றாள் ஆரா. என்ன வேணும்னாலும் செய், உனக்கு தெரிஞ்சத உனக்கு பிடிச்சத செய் என்றான் அவசரமாக ஆனந்த். அதுக்கு என்ன அவசியம் வந்தது விஸ்வா? எனக்கு தெரியாத ஒரு இடத்துல தெரியாத ஒரு வேலையை செஞ்சு ஏதோ ஒரு சம்பளம் வாங்குறத விட எனக்கு தெரிஞ்ச எனக்கு பிடிச்ச வேலைய நான் செஞ்சுட்டு போறேனே, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை விஸ்வா என்றாள் ஆரா. இதற்கு என்னவென பதிலளிப்பது என தெரியாமல் சட்டென, உனக்கு என் கூட இருக்கணும்னு தோணலையா தனு என்றான் ஆனந்த். உங்க கூட தானே விஸ்வா இருக்கேன், நீங்க கடையில இருக்க நேரம் நான் வேலைக்கு போக போறேன், அவ்வளவுதானே என்றவளை இடையிட்டு, நான் சொன்னது அந்த நேரத்திலும் என் கூடவே இருக்கிறத பத்தி தனு, உன்னை விட்டு தள்ளி இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்கோடா என்றான். அவ்வளவு நேரம் இருந்த கோபத்தையெல்லாம் தூக்கி போட்டு ஆராவின் கையை பற்றியவாறு குரல் குழைய ஆனந்த். எனக்கும் அப்படிதான் இருக்கு விஸ்வா, ஆனா இது என் கனவு, இதை எட்டி பிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை அவ்வளவு சீக்கிரம் என்னால விட்டு கொடுக்க முடியாது. ப்ளீஸ் விஸ்வா, புரிஞ்சுக்கோங்க என்றாள் ஆரா. இதில் ஆனந்த் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகி போனான். ஆனால் அவன் மனமோ அப்படி அமைதியாகாமல் எதையோ தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தது. அன்றைய பேச்சுக்கு பிறகு இதை பற்றி ஆராவிடம் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை ஆனந்த். ஒரு வாரம் அப்படியே செல்ல அன்று காலை ஆரா அவசரமாக கல்லூரிக்கு தயாராகி கொண்டிருந்த போது பதட்டமும் அவசரமுமாக வந்து அவள் முன் நின்றிருந்தான் ஆனந்த். அவனின் உடல் மொழியே ஆனந்தின் பதட்டத்தை புரிய வைக்க போதுமானதாக இருக்க, என்னாச்சு என தனக்கும் தொற்றிக்கொண்ட பதட்டத்தோடு கேட்டிருந்தாள் ஆரா.
கீ கீதாவோட மாமியார் ரொம்ப சீரியஸா இருக்காங்க என்று ஆனந்த் கூறவும், ஓ என அதை ஒற்றை வார்த்தையில் அதை உள்வாங்கிக் கொண்டவள், இப்போ அவங்களுக்கு என்ன செய்தான் என்றாள் கவலை குரலில் ஆரா. இதுதான்னு எதுவும் இல்லை, ஆனா வழக்கம் போலதான்னு சொல்றாங்க. நைட்டு திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாம இருந்து இருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இப்போ ஐசியூல தான் இருக்காங்க என கூறியவன், நாம போய் பார்க்கணும், கிளம்பலாமா என்றான் ஆனந்த். அதில் திரும்பி தன் கை கடிகாரத்தை பார்த்தவள், ஈவினிங் போகலாமா? நான் காலேஜ் முடிச்சிட்டு நேரா அங்க வந்துடுறேன் என ஆரா சட்டென கூறவும், என்ன பேசுற தனு நீ? அவங்களுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்றேன், எல்லாமே கேட்டுட்டு பொறுமையா சாயந்தரம் போய் பார்க்கலாம்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று எரிந்து விழுந்தான் ஆனந்த். அவனின் திடீரென்ற கோபத்தைக் கண்டு லேசாக திகைத்தவள், நான் என்ன வரமாட்டேன்னா சொன்னேன் என ஆரம்பிக்கவும் என சலிப்பான ஒரு குரல் அவனிடம் இருந்து வந்தது. அதில் உடனே எதுவும் பேசாமல் நின்றிருந்த ஆரா நேரத்தை திருப்பி பார்த்தவாறே எதையோ யோசித்தபடி சரி போகலாம் என அவளின் பையையும் மறக்காமல் எடுத்துக்கொண்டு கிளம்பவும் அவளையும் அவளின் பையையும் ஒரு மாதிரியாக பார்த்தபடி நின்று இருந்தான் ஆனந்த். அவனின் பார்வை புரியாமல் என்ன என ஆரா குழப்பமாக அவனை பார்க்கவும், எங்க கிளம்பிட்ட என்று சற்று கடுப்போடு வந்தது ஆனந்திடமிருந்து கேள்வி. ஹாஸ்பிட்டலுக்கு தான். ஏன் என அப்போதும் ஆனந்தின் கோபம் எதற்கு என புரியாமல் ஆரா பதிலளிக்கவும், அப்புறம் பேக் எதுக்கு என்றான் சிடுசிடுப்பான குரலில் ஆனந்த். இதெல்லாம் ஒரு விஷயமா விஸ்வா? இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான செமினார் இருக்கு. ஒன் ஹவர் லேட்டா போனா கூட பரவாயில்ல, நான் எப்படியாவது சமாளிச்சிடுவேன். ஆனா நான் இன்னைக்கு காலேஜ் போயே ஆகணும். அதான் ஹாஸ்பிட்டல் போய் அவங்கள பார்த்துட்டு நான் அப்படியே அங்க இருந்து காலேஜ் போறேன் என அவனுக்கு விளக்கம் அளித்தபடியே ஆரா அறையில் இருந்து வெளியேறவும் அவளின் பின்னே போகாமல் செல்லும் அவளையே ஒரு மாதிரியாக பார்த்தபடி அங்கேயே நின்றிருந்தான் ஆனந்த். மாடி படி வரை சென்றவள் தன் பின்னால் ஆனந்த் வராததைக் கண்டு நின்று அவனை கேள்வியாக திரும்பி பார்க்கவும் ஒன்றுமில்லை என்பது போன்ற தலையசைப்போடு ஆராவின் பின்னால் சென்றான் ஆனந்த். மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே யாருக்கோ அழைத்து தன் நிலையை புரிய வைத்தவள், ஒன் ஹவர்க்குள்ள வந்துருவேன், எப்படியாவது அது வரைக்கும் மேனேஜ் பண்ணிக்கோங்க என ஆரா கெஞ்சுதலாக சொல்லிக் கொண்டிருக்க அவள் பக்கமாக கூட திரும்பாமல் பாதையிலேயே கவனமாக இருப்பது போல் அமர்ந்திருந்தவனின் கரங்கள் ஸ்டியரிங்கில் கொடுத்த அழுத்தமே ஆராவின் மேல் அவனுக்கு இருந்த கோபத்தை சொல்லாமல் சொல்லியது. அதன் பின் அடுத்தடுத்த அழைப்புகள், வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகள் என்று அருகில் இருப்பவனை சுத்தமாக மறந்து விட்டிருந்தாள் ஆரா. உண்மையை சொல்ல வேண்டுமானால் அவளுக்கு இப்போது மருத்துவமனைக்கு செல்ல துளியும் விருப்பம் இல்லை. ஆராவின் கவனம் முழுவதும் அவளுக்கு இன்று நடக்க இருக்கும் செமினாரை பற்றி மட்டுமே இருந்தது.
அதில் எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்றெல்லாம் இரவு முழுக்க யோசித்து அதற்காகவே பல நாட்கள் படித்து தயாராகி கொண்டு இருந்தவளை இப்படி சரியாக அங்கு செல்லும் நேரம் இப்படி மருத்துவமனைக்கு வா என அழைத்தால் பாவம் அவளால் எப்படி அதை மனதார ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்று ஆராவுக்கு கல்லூரி கூட அரை நாள் மட்டுமே. மதியம் வந்து அவர்களை பார்க்கலாம் என கூறினால் அதை புரிந்து கொள்ளும் மனநிலையிலேயே ஆனந்த் இல்லை என புரிந்தே மேலும் ஒரு வாக்குவாதத்தை அவனோடு வளர்க்க விரும்பாமல் தான் வேறு எந்த பேச்சும் இல்லாமல் கிளம்பி இருந்தாள் ஆரா. அங்கு நின்று பேசி விவாதித்து மேலும் வாக்குவாதத்தை வளர்த்து என நேரத்தை வீணாக்குவதை விட ஆனந்த் கேட்டது போல் அங்கு சென்று அவர்களை சந்தித்து விட்டு வந்தால் ஆனந்த் அமைதியாகி விடுவான் என எண்ணியே இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தாள் ஆரா. இது தேவையில்லாத வாக்குவாதத்தையும் மன சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் குறைக்கும் என்றே சட்டென அவன் சொன்னதுக்கு சம்மதித்து இருந்தவளுக்கு இன்று அவள் மனநிலையை வேறு எதுவும் பேசி கெடுத்து கொள்ள விருப்பமில்லை என்றும் கூட சொல்லலாம். அமைதியான மனநிலையில் சென்றால்தான் அவள் மனதிற்குள் தயாரித்து வைத்திருந்த அனைத்தையும் அழகாக அங்கு வழங்க வேண்டுமானால் அவள் அமைதியான தெளிவான மனநிலையோடு இருக்க வேண்டும். அதனாலேயே எந்த எதிர்ப்பும் மறுப்பும் காண்பிக்காமல் கிளம்பி இருந்தாள் ஆரா. ஆனால் அவள் மனநிலையோ சூழ்நிலையோ துளியும் புரியாத ஆராவின் வகுப்பு தோழிகள் எல்லாம் இவ்வளவு முக்கியமான செமினார் நடைபெறும் போது கல்லூரிக்கு கூட தாமதமாக வராத ஆரா இன்று தாமதமாக வருவதாக கூறியதே திகைப்பை உண்டாக்கி இருக்க, ஆராவுக்கு ஏதேனும் பிரச்சனையா, அவளின் உடல்நிலையில் எதுவும் பிரச்சனையா என்றெல்லாம் கவலை எழ மீண்டும் மீண்டும் அழைத்து அவளின் நலனை திரும்ப திரும்ப ஒருவர் மாற்றி ஒருவர் விசாரித்து கொண்டு இருந்தனர். ஆனால் சற்றே பரிதவிப்பு தெரிந்தாலும் கூட ஆராவின் குரலில் இருந்த திடமே அவளுக்கு உடல்நிலையில் எந்த கோளாறும் இல்லை என அவர்களுக்கு புரிய வைத்திருக்க, இதையெல்லாம் ஒரு பொறுமையற்ற பார்வையோடு பார்த்து கொண்டு இருந்த ஆனந்த் காரை சென்று ஓரமாக நிறுத்தியிருந்தான். அதில் அப்போதே அலைபேசியை அணைத்துவிட்டு நிமிர்ந்து குழப்பத்தோடு திரும்பி அவனை பார்க்க, நீ இவ்வளவு விருப்பம் இல்லாம மனசே இல்லாம எல்லாம் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம். அம்மாவும் ஊரில் இல்லையே, குணா எப்பவும் முன்ன வந்து நிற்க மாட்டான். இப்போ நீயும் இல்லாம நான் மட்டும் அங்க போனா நல்லா இருக்காதேன்னு தான் உன்னை கூப்பிட்டேன். ஆனா உன் கவனம் முழுக்க வேற எங்கேயோ இருக்கு. இதுக்கு நீ வராமலேயே இருக்கலாம். இப்போ நான் இருக்க நிலைமையில உன்னை காலேஜ்ல கொண்டு போய் விட எனக்கு நேரம் இல்லை. நீ இங்கேயே இறங்கி ஒரு கேப் புக் செஞ்சுக்கோ என ஆனந்த் பேசிக்கொண்டே செல்லவும், அப்போதும் அவன் கோபத்தில் பேசுகிறான் என புரியாமல் தன் நலனை மனதில் நிறுத்தியே பேசுவதாக நினைத்த ஆரா, இல்லை இல்லை நான் எப்பவும் லேட்டா போக மாட்டேன் இல்லையா, அதான் எல்லாரும் எனக்கு என்னவோ உடம்புக்கு முடியலையோன்னு நினைச்சு கவலைப்படுறாங்க.
நோ ப்ராப்ளம் விஸ்வா, நான் அங்க போய் அவங்கள பார்த்த பிறகே கிளம்புறேன் என ஆரா சொல்லி கொண்டிருக்க அவனின் கோபமே அதற்குத்தான் என கூட புரியாமல் ஆரா பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவளையே ஒரு வெற்று பார்வை பார்த்தபடி அமர்ந்திருந்தான் ஆனந்த். அவன் பதிலின்றி அப்படியே பார்த்து கொண்டு இருக்கவும், நிஜமா தான் சொல்றேன், எனக்கு லேட்டா போனாலும் கூட பரவாயில்ல, நான் ஹெச்ஓடி கிட்ட கூட பேசிட்டேன் என்றாள் ஆரா. தன் நலனை முன்னிறுத்தியே ஆனந்த் பேசிக்கொண்டிருப்பதாக எண்ணி அவனுக்கு விளக்கம் அளித்தாள் ஆரா. இதற்கு பதில் ஏதும் சொல்லாமல் அவளை ஒரு வெற்று பார்வை பார்த்துவிட்டு காரை எடுத்திருந்த ஆனந்த் நேராக சென்று மருத்துவமனையில் காரை நிறுத்திவிட்டு வேகமாக இறங்கி உள்ளே சென்றான். வழக்கமாக அவள் இறங்கி வரும் வரை எப்போதும் காத்திருக்கும் ஆனந்தின் இந்த மாறுபட்ட செயலில் ஒரு நொடி திகைத்தாலும் கூட உள்ளே ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் இருப்பது நினைவுக்கு வரவும் அந்த அவசரமாயிருக்கும் என எண்ணிக்கொண்டவள் வேகமாக அவனை பின்தொடர்ந்து சென்றாள். அங்கு ஐசியு வாயில் நின்றிருந்த கமல் மற்றும் அவனின் தங்கை ராதிகா இருவரும் ஆனந்தை கண்டவுடன் இவர்களை நோக்கி வந்தனர். அம்மா இப்போ எப்படி இருக்காங்க கமல் என்று ஆனந்த் ஆறுதலான குரலில் விசாரிக்க துவங்கவும் நேற்று முதல் நடந்த அனைத்தையும் கவலை குரலில் விவரித்து கொண்டு இருந்தான் கமல். ம், கவலைப்படாதீங்க, சீக்கிரம் சரியாயிடும் என அவரை தேற்றிய ஆனந்த் அங்கிருந்த இருக்கைகளில் சென்று அமர்ந்து கொள்ளவும் ராதிகாவிடமும் கமலிடமும் நின்று சிறிது நேரம் பேசி முழு விவரங்களையும் அறிந்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ஆரா. இரவு முழுக்க மருத்துவமனையில் இருந்ததால் நிறைமாத கர்ப்பிணியான கீதாவை காலையே வீட்டிற்கு அனுப்பி வைத்திருந்ததை கமலின் மூலம் அறிந்து கொண்டிருந்த ஆனந்த் கீதாவுக்கு அழைத்து அவள் ஏதாவது சாப்பிட்டாளா, இப்போது வேறு எதுவும் தேவை இருக்கிறதா என அறிய முயன்று கொண்டிருக்க அவன் அருகில் வந்து அமைதியாக அமர்ந்தாள் ஆரா. நேரம்தான் சென்று கொண்டிருந்ததே தவிர இவர்கள் உள்ளே சென்று அமுதாவை பார்ப்பது போலவே தெரியவில்லை. அதில் ஆராவின் பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போக நேரத்தை பார்ப்பதும் அவர்களை எல்லாம் பார்ப்பதுமாக அமர்ந்திருந்தவள் ஒரு கட்டத்தில் எப்படி சொல்வது என்பது போன்ற தவிப்போடு ஆனந்தை திரும்பி பார்த்தாள். எப்போதுமே அவள் வாய் திறந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் குறிப்பறிந்து அவளின் ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பவன் இப்போது அவளின் பார்வையை நேருக்கு நேராக கூட எதிர்கொள்ளாது வேறு ஏதோ யோசனையில் இருப்பது போல் அமர்ந்திருந்தான். ஆனந்தின் மனநிலை நன்றாக புரிய அதை கலைக்க விரும்பாமல் அமர்ந்திருந்தவளுக்கு தொடர்ந்து அலைபேசியில் அழைப்பு வந்து கொண்டே இருந்தது. தள்ளி சென்று அதை எடுத்து பேசுவதும் அந்த பக்கம் பேசுபவர்களிடம் கெஞ்சலாக ஏதோ கூறுவதுமாக ஆரா தவித்து கொண்டிருக்க தன் அருகில் இருந்தவரை அவளை ஏறிட்டு பார்க்காதவனின் பார்வை சற்று தள்ளி நின்றிருந்தவனின் மேலேயே கூர்மையாக பதிந்திருந்தது. இப்படியே நேரம் சென்று கொண்டே இருக்க ஆராவுக்கு அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதில் வேகமாக ஆனந்தை நெருங்கியவள் ஏதோ பேசத் தொடங்குவதற்கு முன் ஆனந்தின் அலைபேசி அழைக்க தொடங்கி இருக்க அதை எடுத்து இருந்தவன் அந்த பக்கம் இருந்தவர்களோடு அமுதாவின் உடல்நிலை குறித்து வருத்தத்தோடு பேச துவங்கி இருந்தான். அம்மா ஊரில் இருந்து இருந்தா வீட்டுக்கு பெரியவங்களா இங்க வந்து அவங்க கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் யாரும் இல்லாம நிற்கும் அவங்கள நாமும் தனியா விட்டுட்டு போக முடியுமா என்ன என வருத்தமான குரலில் ஆனந்த் கூறவும், இதை கேட்டு தான் சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் அப்படியே தயங்கிக் கொண்டு ஆரா இருக்கும்போதே இவர்களை நெருங்கிய கமல், நேற்றில் இருந்து இவ எதுவுமே சாப்பிடல ஆனந்த், இப்படியே விட்டா சரி வராது, ஒரு காஃபியாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் இங்கே இருந்து பாத்துக்கிறீங்களா? டாக்டர் கூப்பிட்டா உடனே எனக்கு கால் பண்ணுங்க என லேசான தயக்கத்தோடு கேட்டான். அட, இதுக்கு போய் ஏன் இவ்வளவு தயங்குறீங்க கமல், தாராளமா போயிட்டு வாங்க, நான் சாயந்தரம் வர இங்க தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமான குரலில் ஆனந்த் கூறவும் தன் தங்கையை அழைத்து கொண்டு கமல் அங்கிருந்து சென்றான். அவர்கள் அங்கிருந்து நகரவே காத்திருந்தது போல தன் அருகில் அமர்ந்திருந்த ஆராவை திரும்பி முறைத்தான் ஆனந்த். திடீரென்று அவனின் இந்த பார்வைக்கு அர்த்தம் புரியாமல் என்ன ஆச்சு என ஆரா கேட்கவும், நிஜமாவே நீ புரிஞ்சுதான் செய்யறியா இல்ல புரியாம செஞ்சுட்டு இருக்கியா என கடித்த பற்களுக்கு இடையே ஆனந்த் கேட்கவும் திகைத்து விழித்தவள் என்ன ஆச்சு என்றாள் நிஜமாகவே புரியாமல். அவளுக்கு இப்போது இதெல்லாம் யோசித்து புரிந்து கொள்ளும் மனநிலையும் துளியும் இல்லை. அவள் கவனம் முழுக்க வேறொரு இடத்திலேயே இருந்தது. அதை அவனுமே அறிந்து இருந்ததனால் வந்த கோபம்தான் இது. என்னவா இப்படி பையோட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியே, அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? நீ ஏதோ போனா போகுதுன்னு அவங்கள இந்த பக்கம் போற வழியில பார்த்துட்டு போக வந்தது போல நினைக்க மாட்டாங்க என்று ஆனந்த் கேட்கவும், இதில் தப்பா நினைக்க என்ன இருக்கு விஸ்வா, நான் நிஜமாகவே காலேஜ் தானே கிளம்பிட்டு இருந்தேன் என்றாள் ஆரா. அது இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்ன, ஆனா தெரிஞ்ச பிறகு இப்படி செய்யறது தான் தப்பு என்றான் ஆத்திரத்தை வெகுவாக கட்டுப்படுத்தி கொண்ட குரலில் ஆனந்த். இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு விஸ்வா? காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்த என்ன நீங்க தானே கூப்பிட்டீங்க என்றாள் ஆரா. ஏன் எனக்கு மட்டும் கேக்குறது போல பேசுற? ஏன் எனக்கு மட்டும் கேக்குறது போல சொல்ற? நல்லா சத்தமா கத்தி தான் சொல்லேன். எனக்கு இங்க வர கொஞ்சமும் விருப்பம் இல்லை. இங்க மட்டும் இல்லை, எங்கேயும் வர நான் விரும்ப மாட்டேன். நான் காலேஜ் போக மட்டும்தான் விரும்புவேன்னு சொல்லு என்று ஆனந்த் சிடுசிடுக்கவும் இதற்கு என்ன பதில் சொல்வது என புரியாமல் திகைத்து போய் அவனை பார்த்து கொண்டிருந்தாள் ஆரா.
அவளுக்கு இதுவரை ஆனந்த் சொல்ல வருவதே புரியவில்லை. அவன் அழைக்கும் போதே தெளிவாக அவள் மாலை வருவதாக சொல்லியும் கேட்காமல் இப்போதே வரவேண்டும் என அழைத்தும் வந்துவிட்டு இப்போது இப்படி பேசுபவனிடம் என்ன சொல்வதென்றே அவளுக்கு புரியவில்லை. விவரம் அறியாமல் பேசுபவர்களிடம் விளக்கம் கொடுக்கலாம். ஆனால் அத்தனை விவரங்களையும் இன்று தனக்கு இருக்கும் செமினார் உட்பட அறிந்திருந்தவனே வம்படியாக அழைத்தும் வந்துவிட்டு இப்போது இப்படி குறை சொல்லியும் பேசிக்கொண்டிருந்தால் என்னவென பதிலளிப்பது என்பது போல்தான் திகைப்போடு அமர்ந்திருந்தாள் ஆரா. ஏனெனில் இப்போதும் அவன் சொல்ல வருவதன் உட்பொருள் அவளுக்கு புரியவில்லை. எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பவளுக்கு சொந்தங்களுக்கு இடையே சில விஷயங்கள் பேசு பொருளாக மாறும் என புரியாமல் அவள் அமர்ந்திருக்க, அதையெல்லாம் புரிந்து இருந்தவனுக்கோ இதையெல்லாம் கூடவா ஒருத்திக்கு இப்படி ஒவ்வொன்னா சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும் என்ற அளவிற்கு மனம் எரிச்சல் அடைந்தது. அவனின் இந்த எரிச்சலும் கோபமும் ஒரு மணி நேரத்தில் கிளம்பி விடலாம் என்று எண்ணி இங்கு வந்திருந்தவளுக்கு இவ்வளவு நேரமாகியும் கிளம்ப முடியவில்லையே என்று ஆராவினுள் புதைந்திருந்த எரிச்சலை தவித்து தூண்டிவிட, நான் என்னவோ ஆசைப்பட்டு இங்க வந்தது போல பேசுறீங்க, நான் காலேஜுக்கு போறேன்னு தானே சொன்னேன், நீங்க தானே இங்க வர சொன்னீங்க, உங்களுக்காக அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்தா உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அங்க எனக்கு இன்னைக்கு எவ்வளவு முக்கியமான என்று கோபத்தோடு படபடத்து கொண்டிருந்தவளை, உனக்கு எதுதான் முக்கியமானது இல்ல, உனக்கு என்ன தவிர என் குடும்பத்தை தவிர நம்ம வாழ்க்கையை தவிர எல்லாமே முக்கியமானது தானே என்று அதைவிட கோபத்தோடு இடையிட்டு இருந்தான் ஆனந்த். இதில் ஆராவுக்கு தான் சொல்ல வந்தது கூட மறந்து போக அப்படியே திகைத்து போய் அவள் பார்த்து கொண்டிருக்க, மற்ற எல்லா விஷயத்துக்கும் ஆயிரம் கேள்வி கேட்டு எனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு பேசுற உனக்கு இது கூட புரியாதா? இப்போ இங்க வந்து நீ என்ன செஞ்சுட்டு இருக்கதனோ என்று கேட்டு ஆனந்த் சில நொடி இடைவெளி விடவும் அவன் முகத்தையே பதிலுக்காக பார்த்தபடி திகைப்பும் குழப்பமுமாக அமர்ந்திருந்தாள் ஆரா. அவளுக்கு இவ்வளவு சொல்லியும் புரியவில்லை என்று அறிந்து, நைட்டு முழுக்க தூங்காம இங்க இருந்த அந்த பொண்ணுக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுக்க கூட உனக்கு தெரியாதா? இங்க அம்மாவோ வேற யாரோ இருந்து இருந்தாலும் கூட அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுத்திருப்பாங்க. என்னாலதான் அந்த பொண்ணை தனியா அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுக்க முடியாது. உனக்கு என்னாச்சு? நீ கூட்டிட்டு போயிருக்கலாம் இல்ல? நீ இங்க வந்து இவ்வளவு நேரம் ஆகுது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வேணுமா வாங்கிட்டு வரணுமான்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டியா? இடையில நான் போய் அவங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்தது கூட உனக்கு தெரியாது. ஏன்னா நீ வழக்கம் போல உன் வேலையில பிஸி. இங்க வந்த உடனே ஏதோ சம்பிரதாயத்துக்கு ஒரு கேள்வி கேட்டுட்டு வந்து உன் வேலைக்காக ஓராயிரம் முறை பேசுற நீ இதுக்கு இங்க வராமலே இருந்து இருக்கலாம். அதுக்குத்தான் அப்பவே சொன்னேன் இப்படியே இறங்கி காலேஜ் போன்னு. அதையும் கேட்கல. இந்த உலகத்துல உன்னை தவிரவும் சிலர் வாழறாங்க, அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோ என்று விட்டு எழுந்து சென்று இருந்தான் ஆனந்த்.